வேளாண் சட்டங்கள் குறித்து இடைத்தரகர்களின் ஆதரவாளரான மு க ஸ்டாலினுக்கு எந்தவித புரிதலும் கிடையாது. கடலூரில் அவர் பேசிய பேச்சுக்கு பாஜக கடும் கண்டனம். வேளாண் சட்ட விவகாரத்தில் இடைத்தரகர்களுக்கு ஆதரவாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் செயல்படுவதாகவும் அரசியல் லாபத்திற்காக உண்மைக்கு புறம்பான தகவல்களை மத்தியில் கூறி வருவதாகவும் மக்கள் தமிழக பாஜக செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக நேற்று வெளியிட்ட அறிக்கையில் அவர் கூறுகையில், மூன்று வேளாண் சட்டங்களை மத்திய பாஜக அரசு இயற்றியுள்ளது. இதுகுறித்து கடலூர் கூட்டத்தில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பேசுகையில், இனி விவசாயிகள் தங்கள் நிலங்களில் விவசாயம் செய்ய முடியாது, அப்படியே செய்தாலும் அவர்கள் நினைக்கும் விலைக்கு விற்க முடியாது, உழவர் சந்தைகள் இனி கிடையாது, அது கார்ப்பரேட்டுகளுக்கு போகப் போகின்றது என்று பேசியுள்ளார். அரசியல் லாபத்திற்காக உண்மைக்கு புறம்பான தகவல்களை மக்கள் மத்தியில் மு க ஸ்டாலின் பேசியுள்ளது கண்டிக்கத்தக்கது. குறைந்தபட்ச ஆதார விலைக்கு விற்காத விளைபொருட்களை விவசாயிகள் நினைக்கும் விலைக்கே விற்பதற்குத்தான் ஒப்பந்த சட்டம் வந்துள்ளது என்பதே உண்மை. இதுநாள் வரை விவசாயிகள் கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி உழைத்து செய்த விவசாயத்தால் அரசியல் இடைத்தரகர்களே பயன்பெற்று வந்த நிலை மாறி இனி விவசாயிகள் நேரடியாக அதிக லாபம் ஈட்ட முடியும் என்பதாலேயே வேளாண் சட்ட திருத்தங்களை மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ளது. உழவர்கள் சந்தைக்கு சென்று கொண்டிருந்த நிலை மாறி சந்தையே உழவர்களை தேடி வர செய்யும் புதிய சட்டங்களே இவை. சாதாரண சிறு குறு விவசாயிகள் பயனடைந்தால் இடைத்தரகர்கள் வருமானத்தை இழந்து விடுவார்கள். யாரோ சில இடைத்தரகர்களுக்கு ஆதரவாகவும் விவசாயிகளின் நலனுக்கு எதிராகவும் ஸ்டாலின் பேசுகிறார் என்பதை மக்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்று அவர் தனது அறிக்கையில் கூறியுள்ளார்.